ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
Mithunam Rasi Palan மார்ச் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பணச்சேமிப்பை மேம்படுத்த புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அன்பினால் உறவுகள் நெருக்கமாகும். இழுபறியாக இருந்த சில விஷயங்களுக்கு முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். அனைத்து காரியங்களிலும் நன்மை நிறைந்த நாள். ஒன்று. செய்கின்ற முயற்சியில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் எடுத்த எந்த முயற்சியும் இன்று வெற்றி பெறும். தொழில், வேலை, கல்வி, குடும்பம் எந்த துறையிலும் முன்னேற்றம் காணலாம். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முன்னேற்ற பாதையில் செல்ல வசதியாக இருக்கும். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரண்டு. சேமிப்பை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். இன்றைய நாள் உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்த உதவக்கூடும். பணம் செலவழிக்கும் பழக்கத்தை கட்டுப்படுத்தி சேமிப்பு செய்வீர்கள். தொழில் முதலீடுகளின் மூலம் வருமானத்தை உயர்த்த முடியும். சேமிப்பு தொடர்பான சில நல்ல முடிவுகளை எடுக்க நேரிடும். மூன்று. வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். வீட்டில் உள்ள தேவைகளை முன்னெடுத்து பராமரிக்கலாம். அழகுப் பணிகள், தேவையான பொருட்கள், அடிப்படை வசதிகள் போன்றவை மேம்படும். குடும்பத்தாரின் விருப்பங்களை உணர்ந்து அவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்க முயல்வீர்கள். தாயாரின் ஆதரவு கிடைக்கும். பண்டிகை சூழல் உருவாகும். நான்கு. அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உங்களிடம் உறவு கொண்டிருக்கும் அனைவரும் ஆதரவு தரக்கூடும். நண்பர்கள், உறவினர்கள் மூலம் சில நல்ல தகவல்கள் கிடைக்கும். சமூகச் செயல்களில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு வரும். உங்கள் செயல் சாதகமான பலனை கொடுக்கலாம். ஐந்து. நெருக்கமானவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், வாழ்வில் முக்கியமானவர்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்வீர்கள். உங்கள் செயல்கள், முடிவுகள் அவர்களுக்கு மகிழ்ச்சியளிக்கும். வாழ்க்கை துணையுடன் நல்ல அனுசரணை காணலாம். அன்பு, பாசம் அதிகரிக்கும். உறவுகளில் ஒற்றுமை உருவாகும். ஆறு. இழுபறியான சில செயல்களுக்கு முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். நீண்ட நாட்களாக முடிவாகாத சில விஷயங்களில் முக்கிய தீர்வுகளை எடுப்பீர்கள். தொழிலில் முன்னேற்றத்திற்காக சரியான முடிவுகளை எடுக்க வாய்ப்பு. குடும்ப மற்றும் சொத்து தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். நேர்மறை மாற்றங்கள் ஏற்படும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம்.
நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் சாதகமான நாள், உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். திருவாதிரை ஆதரவான நாள், சகோதரர்கள் மற்றும் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். புனர்பூசம் முடிவுகள் கிடைக்கும், முக்கிய முடிவுகளை எடுத்து பயனடைவீர்கள். இன்று செய்ய வேண்டியவை: பணத்தை திட்டமிட்டு செலவழிக்கவும், சேமிப்பு மேற்கொள்ளவும். நீண்ட காலமாக நின்ற வேலைகளை முடிக்க முயலவும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் தேவைகளை புரிந்து அவர்களுக்கு உதவவும். தொழில் மற்றும் பணியில் முன்னேற்றம் காண புதிய யோசனைகளை மேற்கொள்ளவும். நல்ல வேலைகள் குறித்து திட்டமிடுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை: பணம் வீணாக செலவழிக்க வேண்டாம். புதிய கடன் பெறாமல் இருக்கவும். முடிவுகளை தாமதிக்க வேண்டாம். சிறிய கருத்து வேறுபாடுகளால் உறவுகளில் தொந்தரவு ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளவும்.